எல்லா கிரகங்களுக்கும் மூணு ஆறு எட்டு பனிரெண்டுன்றது மறைவு ஸ்தானம். ஆனா இதில் விதிவிலக்காக சுக்கிரனுக்கு மூணு எட்டும் தான் நூறு சதவிகிதம் மறைவு ஸ்தானம். ஆறு பனிரெண்டுன்றது மறைவு ஸ்தானம் கிடையாது. அதுலேயும் பனிரெண்டு சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. இப்ப சுக்கிரன் மூன்று எட்டாம் இடங்களிலே இருக்கக்கூடாது. அதே போல இருள் கிரகங்களான பாவ கிரகங்களினுடைய சேர்க்கை. இப்ப சனி வந்து சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவே இருந்தாலும் சனி கூட சேர்ந்தால் சுக்கிரனுடைய காரகங்கள் கெடும். சனி பார்த்தாலோ சனி இணைந்தாலோ சுக்கிரன் காரகங்கள் கெடும். என்னதான் இருந்தாலும் சனி வந்து இருள் கிரகம், பாவ கிரகம். நண்பராக இருந்தாலும் அது கெடும். அந்த சுக்கிரன் வந்து கம கம கமன்னு கமாளிக்கக்கூடிய ஒரு வாசனை திரவியம். இப்ப சனி அப்படின்றது மலம், துர்நாற்றம் வீசக்கூடியது, சகிக்க முடியாத நாற்றம், துர்நாற்றம். அப்ப நல்ல மனம் இருக்கக்கூடிய சந்தனத்து மேல சனியினுடைய துர்நாற்றம் விழுந்துருச்சுன்னா அந்த சந்தனம் கெட்டு போய் நாற்றம் தானே வரும், சகிக்க முடியுமா? அதே போல நறுமணமான சுக்கிரனோடு நாற்றம் பிடித்த சனி இணைந்தால் சுக்கிரன் நாறுவார். அதனால சனி நண்பராக இருந்தாலும் பார்வை இணைவு கூடாது.